லோக்சபா தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்த திமுக அரசுக்கு இப்போ என்ன பேசுறதுன்னே தெரியாம எல்லாரும் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த இந்த விஷச்சாராய பலியினால இன்னைக்கு பல பேர் வந்து காணாம போயிருக்காங்க. கனிமொழிலாம் பார்த்தோம்னா எங்கே இருக்காங்கன்னே தெரியல. ஏன்னா மீடியா முன்னாடி அவங்க வாரதே கிடையாது. உதயநிதி ஸ்டாலின் சரி, எல்லோரும் வந்து மீடியா முன்னாடி வந்து நின்று பேசுறதுக்கே பயப்படுறாங்க. இந்த நிலைமையில சென்னையில உண்ணாவிரதம் இருக்காரு எடப்பாடி. எடப்பாடி வந்து கடந்த மூன்று ஆண்டுகளாக அமைதியா இருந்த எடப்பாடி இப்ப திடீர்னு வந்து உண்ணாவிரதம் சொல்லி தன்னுடைய எதிர்கட்சி உடைய பவரை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். நம்ம சேனல் வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆன் பண்ணுங்க, கீழே லைக் பட்டன் இருக்கு, லைக் பண்ணுங்க. நீங்க சொல்ல வேண்டிய விஷயத்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்னைக்கு எடப்பாடியுடைய உண்ணாவிரத போராட்டத்துல திடீர்னு போய் பிரேமலதா விஜயகாந்த் கலந்துக்கிட்டாங்க. இவங்களுடைய கூட்டணியும் வலுவான கூட்டணியா இருக்கு. அதுவும் இல்லாம இன்னைக்கு அவர் திமுகவை முழுமையா எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காரு எடப்பாடி. ஏன் எதிர்க்கிறாரு, அவருடைய கூட்டணியில வந்து சீமான் வந்து இணைவாரா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்த்துருவோம். கள்ளக்குறிச்சியில விஷச்சாராயம் சாப்பிட்டு அறுபத்தோரு பேர் இறந்தாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து ஆளுங்கட்சிக்கு பெரிய தலைவலி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுவரைக்கும் தமிழகத்தில் நடந்த சரித்திரத்திலேயே வந்து திமுகவுக்கான ஒரு இழுக்கு அப்படின்னு சொன்னா இந்த அறுபத்தோரு பேருடைய மரணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அறுபத்தோரு பேருடைய மரணத்தினால இன்னைக்கு தீராத பழியை வந்து திமுக அரசு வாங்கியிருக்கு. இதுவே ஒரு சந்தர்ப்பமா நினைச்சு மாற்று கட்சிகள் எல்லாரும் வந்து திமுகவை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. திமுகவை விமர்சனம் பண்ண மட்டும் இல்லாம சட்டசபையில போய் பேச போனா பேச விடாம அவங்கள ஃபுல்லா வந்து இந்த சட்டசபை முடிகிற வரைக்கும் உள்ள வர அனுமதி இல்லைன்னு சொல்லி வெளியேற்றிட்டாங்க. இதனால என்ன ஆச்சுனாக்க, எங்களால வந்து இந்த கள்ளக்குறிச்சி உடைய மேட்டரை வந்து பேசவே முடியல, பேச விடலை, எங்களை ஃபுல்லாக வெளியேற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அதிமுக வந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்துது. எடப்பாடி உடைய தலைமையில அதிமுக சேர்ந்த எல்லா நிர்வாகிகளும் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு உண்ணாவிரதம் இருக்காங்க. அந்த உண்ணாவிரதத்துல திடீர்னு வந்து பிரேமலதா வந்து ஆதரவு கொடுக்க வராங்க. ஆதரவு கொடுக்க வந்ததுல அவங்க பல விமர்சனங்கள் வைக்கிறாங்க. இந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கே வந்து அனுமதியே கொடுக்கல, என்னதுக்கு அவ்வளவு தயக்கம், நாங்கள் அமைதியான முறையில் தானே உண்ணாவிரதம் இருக்கோம், அந்த உண்ணாவிரதத்துக்கு ஏன் அனுமதி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சாங்க. அவங்க வந்து பயப்படுறாங்க. திமுக அரசு வந்து கள்ளக்குறிச்சி உடைய மேட்டரை பேசுறதுக்கு பயப்படுறாங்க, அவங்களால பதில் சொல்ல முடியல அப்படிங்கிற விஷயத்தை வந்து அங்கே பல இடத்துல பேசினாங்க. இந்த சமயத்தில் வந்து விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்தில் சீமான் என்ன செய்யறாருன்னா, அதிமுகவும் தேமுதிகவும் எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து புறக்கணிச்சிட்டாங்க, புறக்கணிச்சதுனால வந்து எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லி சமீபத்தில் சொல்லியிருந்தார். அந்த சொன்னதுக்கான பதில் வந்து பிரேமலதா வந்து அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் அவங்களுடைய நிலைப்பாடை சொன்னாங்க. நிலைப்பாடுனா, நாங்கள் வந்து தேமுதிக வந்து புறக்கணிச்சிட்டோம், இந்த தேர்தல் வந்து நேர்மையான முறையில் நடக்காது. அதாவது ஈரோட்டில் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த சட்டசபை எலெக்ஷனில் வாக்காளர்கள் ஃபுல்லாக வந்து ஆட்டு மந்த போல வந்து எல்லாத்தையும் அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணி ஏற்பட்ட பிரச்சனை நடந்துச்சு. அதே மாதிரி இங்கே விக்கிரவாண்டிலையும் வந்து நடக்கும். அதனால வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா புறக்கணிக்கிறோம். புறக்கணிப்புனாலே அடுத்தவங்களுக்கு ஆதரவுலாம் கிடையாதுங்க, புறக்கணிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வச்சாங்க. இதனால என்னாச்சுன்னா, சீமான் வந்து ஏற்கனவே ஆதரவு கேட்டார்ல, அந்த ஆதரவுக்கு வந்து இவங்களும் ஆதரவு இல்லைன்னு சொல்லாம வேறு விதமா ஆதரவு இல்லை அப்படிங்கிற விஷயத்த முன்வைக்கிறாங்க. நாங்கள் வந்து புறக்கணிப்புங்க, திமுகவுடைய அராஜகம், அதாவது அவங்களுடைய தேர்தல் எப்படி இருக்கும், அவங்களுடைய அராஜகமாக தான் இருக்கும். அந்த அராஜகத்தை வந்து நாங்கள் கண்டிக்கிறோம், கண்டிச்சு தான் நாங்கள் வந்து புறக்கணிச்சிருக்கோம், அதனால யாருக்கும் ஆதரவு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த திடீர்னு வந்து அவங்க வந்து உண்ணாவிரதத்துக்கு வந்ததுக்கு அவங்களுக்கு கூட்டணியும் ஒரு காரணம். ஏன்னா அதிமுக கூட்டணியில தே தேமுதிக இருக்கு. இந்த தேமுதிக இருக்கும்போது இப்ப திடீர்னு வந்து பிரேமலதா விஜயகாந்த் வந்து ஆறு கொடுத்தாங்க பாத்தீங்களா. அதனால என்னன்னா அவங்க கூட்டணிக்குள்ள வந்து ஒரு வலுவான கூட்டணி உருவாகுது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே வந்து மூணு ஆண்டுகளாக வந்து அமைதியா இருந்தார். யாரு? எடப்பாடி. எடப்பாடி வந்து எதிர்கட்சி தலைவர் தான். எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் அதிகமாக செயல்பாடு இல்லாமல் இருந்தார். செயல்பாடு இல்லாமல் அவர் இருக்கிற இடமே தெரியாமல் இருந்தார். அந்த சமயத்தில் தமிழகத்தில் வந்து எதிர்கட்சி மாதிரி அண்ணாமலை வந்து அதிகமாக ஒவ்வொரு இடங்களை வந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டு பத்திரிகை ரிப்போர்ட்களை ரிப்போர்ட்டர்களை பார்த்து பேசிக்கிட்டு ஒவ்வொரு விஷயமா இருந்தார். அண்ணாமலையே சொன்னார், எடப்பாடி வந்து எதிர்கட்சி தலைவர் கிடையாது, நான் தான் எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து அண்ணாமலை அமைதியாகிட்டாரு. எடப்பாடி வந்து இது ஒரு சந்தர்ப்பம், இந்த சந்தர்ப்பத்தை பிடிச்சிக்கிட்டு தான் ஏற்கனவே வந்து லோக்சபா தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சிருக்கு அதிமுக. இந்த தோல்வி வந்து ஈடு வரலாற்று அதிமுக வரலாற்றிலே வந்து ஒரு கருப்பு மை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவு ஒரு மோசமான ஒரு நிலைமையில வந்து தோத்துருக்கு. இப்படியே போச்சுனாங்க அதிமுகவுடைய நிலைமை ஏற்கனவே பரிதாபமாயிரும், அதிமுக அழிஞ்சிரும்னு சொல்லி நாமளே பல video போட்டிருக்கோம். அதே மாதிரி எல்லோரும் பேச ஆரம்பிச்சாங்க, இந்த நிலைமையில போய்க்கிருந்தா அதிமுகவே காலி, அதிமுகவே கிடையாது அப்படின்ட்டு. இதனால என்ன பண்ணாருன்னா, சரி அதிமுக காலியாயிரும் அந்த ஒரு முடிவில் இருக்கும்போது மா சசிகலாவெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, நான் மறுபடியும் வந்து கட்சி இணைக்க போறேன், கட்சி இணைப்போம் அப்படின்னு சொல்லும்போது இப்படியே இருந்தா இதோடைய நிலைமை வேற மாதிரி இருக்கும், கட்சி இணைக்க போறோம்னு சொல்லி எல்லாரும் வந்துருவாங்க, அதனால தன்னுடைய செயல்பாடை கூட்டணும் அப்படின்றதுக்காக எடப்பாடி செயல்பாட்டை கூட்ட ஆரம்பிக்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் கள்ளக்குறிச்சி மேட்டர் கிடைக்குது. கள்ளக்குறிச்சி மேட்டர் கிடைச்ச உடனே அதைவே சந்தர்ப்பமாக பயன்படுத்தி திமுக அரசுக்கு அதிகமான கேள்விகள் வைக்கிறாங்க.
சட்டசபையில் வந்து வெளியேற்றுறாங்க. வெளியேற்றணும்னு ஏன் வெளியேற்றுறீங்க, நாங்கள் வந்து சட்டசபைக்குள்ள வந்து கள்ளக்குறிச்சியை பற்றி பேசுவோம், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கெல்லாம் வெளியேற்றிட்டாங்க. இதனால என்னன்னாக்க உண்ணாவிரதத்தில் உட்காந்துருக்காங்க. உண்ணாவிரதம் இருந்து இங்கே எங்களுக்கு வந்து கள்ளக்குறிச்சிக்கு நியாயம் கிடைக்கணும், சிபிஐ விசாரணை வேணும் அப்படிங்கிற விஷயத்தை முன் வச்சு உண்ணாவிரதத்தில் இருக்காங்க. உண்ணாவிரதம் இருக்கும்போது இங்கே கள்ள விக்கிரவாண்டியில தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்த சீமான் வந்து அதிமுக ஆதரவு கேட்டிருந்தாருல்ல, இதனால என்ன ஆச்சுன்னா அவங்களுடைய தம்பிகள், அதாவது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள் பல பேர் வந்து நேர அதிமுகவுடைய உண்ணாவிரதத்தில் போய் ஆதரவு தெரிவிச்சிட்டாங்க. ஆதரவு தெரிவிச்சோன்னா எல்லோரும் ஆரம்பிட்டாங்க, என்னடா இது, ஏற்கனவே இப்போ லோக்சபா தேர்தலுக்கு நாம் தமிழரும் அதிமுகவும் கூட்டணி சேர போதுன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து நாம் தமிழர் யார்கிட்டையும் கூட்டணியே வைக்க மாட்டேன், நான் தனியாக தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ ஆதரவு வேற கேட்டாரு. இப்போ திடீர்னு பார்த்தா உண்ணாவிரத்தில் போய் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தோ தம்பிகள் எல்லாரும் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பேசுபொருளா அமைஞ்சிருச்சுங்க. என்ன அது நாம் தமிழர் கட்சி போய் ஆதரவு தெரிவிக்குது, என்ன அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதுவும் கூட்டணி வைக்கிற மாதிரி பிளான் போட்டிருக்காங்களா அப்படின்ட்டு எல்லாரும் உற்று பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். இதுல பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, சீமான் வந்து அதிமுகவுடைய ஆதரவும் தேமுதிகவுடைய ஆதரவும் மேடைக்கு மேடை நின்று பேசுறாரு. அவர் விக்கிரவாண்டியில ஒரு பொது மேடையில் நின்றுக்கிட்டு எனக்கு வந்து அதிமுகவும் தி தேமுதிகவும் ஆதரவு தெரிவிக்கணும், பொது எதிரியான திமுக வீழ்த்து வீழ்த்துவதற்கு எனக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு கேட்கிறாரே தவிர அவர் நேரடியாக போய் எடப்பாடியிட்டையும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கிட்டையும் கேட்கல. அவங்ககிட்ட கேட்டிருந்தா கூட இதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைச்சிருக்கு. அவர் அங்கே கேட்காம பொது மேடையிலே பேசும்போது அவங்க எப்படி ஆதரவு கொடுப்பாங்க? இப்போ ஒரு இடத்துல போய் கூட்டணி வைக்கிறான், இந்த கட்சியோட கூட்டணி அந்த கட்சியோட கூட்டணின்னா கூட்டணின்னு சொல்லி நம்ம மீடியா முன்னாடி பேசிக்கிட்டே இருந்தால் கூட்டணி நடக்குமா? அதே இது நேரடியாக பேசினாதான் அந்த கூட்டணிக்கான அச்சாரமும் சரி கூட்டணியும் நடக்கும். அதே மாதிரி தான் இங்கே ஆதரவு தெரிவிக்கணும்னா சீமான் வந்து நேரடியாக எடப்பாடிகிட்ட போய் சந்திச்சு பேசியிருந்தால் கண்டிப்பாக வந்து அதிமுக ஆதரவு முழுமையாக கிடைச்சிருக்கும் அப்படின்ட்டு எல்லோரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அதிமுகவை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் சீமான் இன்ன வரைக்கும் மேடைகளிலே தான் பேசியிருக்காரு எனக்கு ஆதரவு வேணும்னு. இது ஒரு சார் என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே ரெண்டு பேரும் புறக்கணிச்சிட்டாங்களா, அந்த புறக்கணிப்புக்கான ஓட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஓட்டுகளை நம்ம வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. அவர் வந்து ஆதரவு கேட்கிறாரா நேரடியாக கேட்கிறாரா என்னன்றது அடுத்த விஷயம். இவர் மேடைகளில் பேசும்போது நாளைக்கே வந்து நான் பல முறை வந்து அதிமுகவுக்கு ஆதரவாக வந்து ஓட்டு கேட்டிருக்கேன், அம்மா இருந்த காலத்தில் ஓட்டு கேட்டிருக்கேன், அதனால எனக்கு ஆதரவு கொடுங்க அப்படிங்கும்போது பல அதிமுகவை சேர்ந்தவர்கள் வந்து வாக்குகள் அளிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து நான் வாக்கு கேட்டிருக்கேன் அப்படின்றதுனால நாளைக்கு தேமுதிக சேர்ந்தவர்கள் வந்து வாக்களிப்பதற்கு நிறையா இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் இவர் ஆதரவு கேட்டிருக்காரு. அவங்க மேலிடத்துல வந்து ஆதரவு கொடுக்காட்டினாலும் இங்க இருக்கிற தொண்டர்கள் நிறைய பேர் வாக்களிப்பதற்கான சூழ்நிலை வரும், அதனாலதான் இவர் எங்களுக்கு ஆதரவு அளிங்க அப்படிங்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எதுவும் நடக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி போடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. எத்தனை நாளைக்கு தான் தனி மரமாவே நின்று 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 நிற்பது, நிற்கிறதுனால என்ன ஆகும்னா வாக்குகள் வாங்குவது என்பது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால வந்து என்னமோ பழமொழி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தனி மரம் தோப்பாகாதுன்னு. அந்த மாதிரி தனியாக கூட்டணி இல்லாமல் நின்று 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 வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியம் அப்படின்ட்டு நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம். அதே தான் இப்போ வந்து புரிஞ்சிருக்கும் போல இருக்கு சீமானுக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதுவும் நடக்கலாம் அப்படிங்கிறார். அதோட வந்து கூடல வந்து விஜய் செத்தாலும் சேர்க்கலாம், விஜய், சீமான், எடப்பாடி, தேமுதிக எல்லாத்துக்கும் கலந்தோட ஒரு கூட்டணி போட்டு பொது எதிரியான திமுக வீழ்த்துவதற்கான வேலைகள் செய்யலாம். இந்த சூழ்நிலை என்ன ஆகுதுனாக்க, இவர் இன்னும் விக்கிரவாண்டியில மக்கள்கிட்ட ஃபுல்லாக வந்து வாக்கள் சேகரிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுல ஒரு ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அங்கு யார் வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்னா பட்டியல் இனத்தை சேர்ந்தவங்க வந்து வாக்களிப்பது ரொம்ப சிரமமான விஷயம். அங்கே ஏற்கனவே வந்து திமுகவில் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு. அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய வாக்குகள் ஒன்று கூட குறையாம திமுக தான் விழுகும். அப்ப அவங்களுக்கு விழுகுது இல்லை பார்த்தீங்களா? அதே பட்டியலினத்தவர்கள் வந்து தேமுதிகவிலையும் இருக்காங்க, அதிமுகவிலையும் இருக்காங்க. அவங்களுடைய வாக்குகள் எங்க போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குங்க. அதிமுக தொண்டர்களை தாண்டி அவர்கள் ஜாதி ரீதியில பார்த்தா அவங்களுடைய ஓட்டுகள் எங்கிட்டும் திருமாவளவனுடைய கூட்டணி அப்படிங்கிற முறையில திமுகவுக்கு போயிருமோ அப்படிங்கிற ஒரு பட்சத்துல அவர் தாம் பக்கம் இழுக்க பார்க்கிறாரு. ஏற்கனவே வந்து என்னதான் பட்டியலினத்தவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அதிமுகவில் இருக்கிற அவங்கள், அதிமுக தொண்டர்களாக இருக்கிற அவங்க திமுகவுக்கு ஓட்டு போடுவது என்பது வந்து இயலாத காரியம். ஓட்டு போட முடியாது. டிஎம்கே காரங்களை கேட்டோம்னா ஏடிஎம்கேக்கு ஓட்டே போட முடியாது. அவங்க என்னதான் சூழ்நிலை வந்தாலும் ஓட்டு போட மாட்டா அப்படின்னுவாங்க. அதான் கட்சி பற்று அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் இங்கே அதிமுகவில் இருக்கிற பட்டியலினத்தவர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அங்கிட்டு பார்த்தா திமுக ஓட்டு போட வழி இல்லை, இந்த பக்கம் பார்த்தா பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி ரீதியில் பார்த்தா அவருக்கு ஓட்டு போட முடியாது. அப்போ யாருக்கு ஓட்டு போடணும்? நாம் தமிழருக்கு தான் ஓட்டு போடணும். அப்போ அவங்களுடைய வாக்குகள் வாங்குறதுக்காக தீ சீமான் இந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்ட்டு பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சீமான் என்ன மைண்டில் இருக்காரு, அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, சீமான் வந்து எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை விட நாம வந்து இரண்டாவது இடத்துல வர வேண்டும். திமுக வந்து ஏற்கனவே இருபது கோடி ரூபா அங்க இருக்கிற மினிஸ்டர் வந்து இறக்கியிருக்காரு. விக்கிரவாண்டியில வந்து திமுக ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுனால இருபது கோடி ரூபாய் இறக்கி பணம் பட்டுவாடா போகுது, பணத்தை அள்ளி இறக்க போகிறாங்க. இதனால தான் வந்து பணத்தை இறப்பாங்க அப்படிங்கிறதுனால தான் தேமுதிகவும் அதிமுகவும் அந்த தேர்தலை புறக்கணிச்சாங்க. இப்போ சீமான் அதான் சொல்றாரு, இவ்வளோ பணம் கொடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு. பணம் கொடுத்தா வாக்குகள் இருந்தால் ஆளுங்கட்சி தான் போகும். அப்போ ஆளுங்கட்சிக்கு போனால் இங்கே இருக்கிற நாம் தமிழர் கட்சி என்ன செய்யணும்னாங்க, டெபாசிட் வாங்கணும். ஏன்னா இப்போதான் டெபாசிட் வாங்கி மாநில கட்சி ஆகிருக்கு. அதே தக்க வைக்கணும், மாநில கட்சி மறுபடியும் தக்க வைக்கணும். ஏற்கனவே பாட்டாளி பாட்டாளி மக்கள் கட்சி பெர்சன்டேஜ் கம்மியானதுனால அதோடைய சின்னமான மாம்பழ சின்னத்தை இழந்தாங்க. அதே மாதிரி மறுபடியும் வந்து நாம் தமிழருக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் வாக்குகள் நிறையா வாங்கணும், மறுபடியும் மாநில அந்தஸ்துலேயே இருக்கணும், நம்மளுடைய மைக் சின்னமும் பெறணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்லையும் இருக்குது. ஒன்று வெற்றி, இல்லாட்டி நம்மளுடைய அந்தஸ்தை காப்பாற்றி கொள்ளணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் தன்னுடைய பிரச்சாரத்தை சீமான் வெறிகொண்டு பண்ணிக்கிருக்கார் அப்படிங்கிறது தான் விக்கிரவாண்டி தொகுதியில் நடக்கிற உண்மை.